இந்த சஞ்சீவினி மூலிகை, சஞ்சீவினி மந்திரம், இதனுடைய தாத்பரியம், தத்துவம் என்ன?
இது ரெண்டுமே நம்மளுக்கு இப்ப கிடைக்காது. This is fact. பொதுவா இந்த சஞ்சீவினி வேர்னோட முழு டீட்டெயில் நம்மளுக்கு எதை பார்த்தா தெரியும் அப்படின்னா, ராமாயணம் தான் அதுக்கு இருக்க ஒரே ஒரு அத்தாட்சி. பறந்து போறாரு, ஒரு மலை பார்க்கறாரு, அங்க ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்கு. அவருக்கு எது சஞ்சீவினின்னு தெரியல, ஹனுமனுக்கே தெரியல.
தெரியல.
சஞ்சீவினி ஒரு வளைஞ்சி திரிஞ்சு ஒரு சின்ன வேர் மாதிரி, அது சுருள் மாதிரி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி தண்ணியில விடும்போது அது தண்ணி ஓடுற திசை இல்லாம ஆப்போசிட்டா அது நீந்து பாம்பு மாதிரி ஓடக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆப்போசிட். ஆமா.
இது அத்தனைக்கும் அத்தாட்சி கிடையாது. பாம்பும் கீரியும் சிறிய சண்டை போடும்போது பாம்பு அத்தனை முறை கொத்தும் கீரிய 3 கொத்துக்கு கண்டிப்பா அந்த விஷம்ன்றது கீரி உடம்புல இறங்கும். அந்த கீரி சண்டை போட்டு முடிஞ்ச உடனே ஓடுமா, ஓடி போயிட்டு நிலப்பரப்பை நோண்டி ஒரு வேர் எடுத்து சாப்பிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அந்த வேர் என்னன்னு இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. பட் சஞ்சீவினி அப்படின்றது யார் கையிலயும் இப்ப கிடைக்கல. இப்ப நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், அப்ப சஞ்சீவினின்றது உண்மையா பொய்யா?
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மூலிகைகள் அதே மாதிரி மந்திரங்கள், இது ரெண்டுமே வந்து மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கக்கூடிய சஞ்சீவி மந்திரம் அப்படிங்கிறதுடைய பலம் என்ன, அந்த மூலிகை அப்படிங்கறத முதல்ல நம்ம கிடைக்குமா, அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நமக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக மருத்துவர் மற்றும் ஜோதிடர் Dr.Deepa Arulalan மேடம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
சஞ்சீவினி மந்திரம், இறந்தவர்களை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு சஞ்சீவினி மந்திரம் அப்படிங்கிறது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பாங்க. இந்த சஞ்சீவினி மூலிகை, சஞ்சீவினி மந்திரம், இதனுடைய தாத்பரியம், தத்துவம் என்ன?
இது ரெண்டுமே நம்மளுக்கு இப்ப கிடைக்காது. This is fact. பொதுவாக வந்து பாருங்க, நான் கூட நிறைய வந்து ரொம்ப முன்னோடியான நாளிதழ்களில் சில சோஷியல் மீடியா, அதாவது சமூக வலைத்தளத்தில் சில வீடியோஸ் அதெல்லாம் நிறைய மில்லியன்ஸாலாம் போயிருக்கு. இதெல்லாம் சஞ்சீவினி மந்திரம் அப்படின்றது உண்மையா? அவங்க ஒரு மந்திரத்தை கொடுத்துருந்தாங்க. அதாவது இதெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டுள்ள மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி. இப்போ நீங்கள் வந்து லதா அப்படின்னா லதா நம்ம பேரை போட்டுக்கணும், சாந்தி குரு குரு ஸ்வாஹா அப்படின்ற ஒரு மந்திரத்தை கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இந்த மந்திரத்துக்கு அப்படின்றது பெனிஃபிட்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆனா இது சஞ்சீவினி மந்திரமா? கிடையாது. ஈரேழு 14 லோகத்துல இந்த இறந்தவர்களை உயிர்த்தெழ செய்யக்கூடிய சஞ்சீவினி மந்திரம், மிருத்த சஞ்சீவினி மந்திரம், அமிர்த சஞ்சீவினி மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு தெரியும் அப்படின்னா, அசுர குருவான சுக்கராச்சாரியாருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். மனுஷங்களுக்கு அது தெரியாது. ஏன் தேவகுரு முழு சுபர் பிரகஸ்பதி பொன்னர் அவருக்கே தெரியாதுமா, குரு பகவானுக்கே தெரியாது. அப்ப ஈரேழு 14 லோகத்துல யாருக்குமே தெரியாத ஒரு மந்திரத்தை இந்த ஒரு மந்திரத்தை கொடுத்து இதுதான் சஞ்சீவினி மந்திரம் அப்படின்னு பல மக்கள் வந்து, அதாவது பல இன்ஃப்ளூயன்சஸ் நம்ப வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உண்மைதானா அப்படின்னா உண்மை கிடையாதுமா.
உண்மை கிடையாது. பொதுவா இந்த மந்திரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இது வந்து பாருங்க, அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் எப்பயுமே ஒரு போர் அப்படின்றது மூன்றுட்டு தான் இருக்கும். அப்ப சுக்கிராச்சாரியார் மனம் வருந்தினார். காரணம் என்ன அப்படின்னா, அசுர குரு இல்லையா? அப்ப சுக்கிராச்சாரியார் அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மூடர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பலம் இருக்கும், நிறைய வந்து பாத்தீங்கன்னா திறமை இருக்கும், ஆனா புத்திசாலித்தனம் இருக்காது. இந்த மூல பலம் ரொம்ப கம்மி அசுரர்களுக்கு. அப்ப நம்ம வந்து இவ்வளோ திறமை, இவ்வளோ வந்து பாருங்க அவங்களுக்கு பராக்கிரமங்கள் நிறைஞ்சவங்களா இருந்தாலும் புத்திசாலித்தனம் இல்லாதனால மாண்டு மாண்டு போயிடுறாங்களே அப்படின்னு ஒரு காலத்துல ரொம்ப மனம் வருந்தி ஈசனை நோக்கி தவம் இருந்து வாங்கின மந்திரம் தான் இந்த மிருத்த சஞ்சீவினி மந்திரம் அப்படின்றது. இன்றளவும் யாருக்குமே தெரியாது சுக்கராச்சாரியாரை தவிர. இது உண்மை, புரியுதுங்களா? இது வந்து மக்கள் வந்து இதை ஏத்துக்கினாலும் ஏத்துக்க மறுத்தாலும் இது உண்மை. அதுக்கும் மேல இவங்கெல்லாம் போடுறாங்களேங்க, அது என்ன அப்படின்னா, மந்திரங்கள்ல எத்தனையோ லட்சம் மந்திரங்கள் அப்படின்றது இருக்கதான் செய்து, அதுல இது மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது அந்த மந்திரம் கிடையாது. இதை வந்து மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும், மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, இந்த சஞ்சீவினி மூலிகை நீங்க சொல்றீங்க சஞ்சீவினி வேர் அப்படின்றது. இந்த சஞ்சீவினி வேர் நான் கூட சமூக வலைத்தளத்துல சமீபமா பாக்குற ஒரு சில வேர் வச்சு இதுதான் சஞ்சீவினி அப்படின்றத நம்ப வைக்கிறாங்க.
ஆமாம்
இது உண்மைதானா அப்படின்னா அதுவும் உண்மை கிடையாதுமா. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவா இந்த சஞ்சீவினி வேர்னோட முழு டீட்டெயில் நம்மளுக்கு எதை பார்த்தா தெரியும் அப்படின்னா, ராமாயணம் தான் அதுக்கு இருக்க ஒரே ஒரு அத்தாட்சி. ராமாயணத்துல வந்து பாருங்க, இந்திரஜித் அம்பு தொடுப்பான், லக்ஷ்மணன் மேல் வந்து அந்த அம்பு பாஞ்சு லக்ஷ்மணன் பேச்சு மூச்சின்றி கடந்துருவான். இப்ப கொமேட்டஸ் ஸ்டேஜ் அப்படின்னு நாங்க மருத்துவர்கள் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த கொமேட்டஸ் ஸ்டேஜ்ல இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், கோமா ஸ்டேஜ்.
அப்ப ராமர் ரொம்ப மனம் வருந்தும் போது அங்க இருக்க அவரோட மென்டாஸ், அதாவது அவரோட ஆலோசகர்கள், அதாவது ஜாம்பவான், விபீடணன், இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சஞ்சீவினி வேரை கொண்டு வந்தா லக்ஷ்மணனை உயிர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அப்ப சஞ்சீவினி போய் எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு வேற எடுத்துட்டு வர ஹனுமன் புறப்படுவார். புறப்படும் போது அவருக்கு ஒரே விஷயம் தான் தெரியும், அடர்ந்த காடுகள்லயும் உயரமான மலைகள்லயும் தான் சஞ்சீவினி இருக்கும் அப்படின்னு. அப்ப அவர் என்ன பண்றாரு, மலையில அவர் தான் பறப்பாரு இல்லைங்களா, பறந்து போறாரு. ஒரு மலையை பாக்குறாரு, அங்க ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்கு. அவருக்கு எது சஞ்சீவினின்னு தெரியல, ஹனுமனுக்கே தெரியல.
தெரியல
நல்லா இதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஹனுமனுக்கே தெரியல, ஓகேங்களா.
அனுமனுக்கு.
அப்ப ஹனுமன் என்ன பண்றாரு, மலையோடு தூக்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜாம்பவானோட ஒரு திறமையினாலும், ஜாம்பவானுக்கு அதீத புத்திசாலித்தனம் அப்படின்றது உண்டு, அதனால அந்த சஞ்சீவினி வேறு எடுத்து ஹனுமனை உயிர்ப்பிக்கிறாங்க. அப்ப இது வந்து இந்த சஞ்சீவினி வேருன்றது உண்மைதானா அப்படின்றது இப்ப சமீபத்துல, அதாவது சமீபம் சொல்ல முடியாது, 2009 வந்து பாத்தீங்கன்னா இன் சர்ச் ஆஃப் சஞ்சீவினி அப்படின்னு ஒரு ரிசர்ச் நடந்துச்சுமா, ஒரு ஆராய்ச்சி நடந்துச்சு.
ஓகே,
அந்த ஆராய்ச்சியில 3 ஆராய்ச்சியாளர்கள் ரொம்ப உத்வேகத்தோட கலந்துக்கிறாங்க. அந்த சஞ்சீவினியை வந்து நாங்க தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. அப்ப அவங்களுக்கு இருந்த ஒரே குறிப்பு என்ன அப்படின்னா, எது சஞ்சீவினின்னு ஒண்ணு இருந்துச்சா, ராமாயணம் தான் ஒரே குறிப்பு. அப்ப அதை பார்த்தாங்க. அப்ப அந்த ராமாயணத்தை பார்த்து ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க, இது நிலப்பரப்புல வளரக்கூடிய செடி கிடையாது, இது செடியா மரமா முதல்ல தெரியல. அப்ப வேர் எடுக்கிறாங்க அப்படின்னா அது மரமா இருக்காது, செடியா தான் இருக்கும். அப்ப நிலப்பரப்புல வரக்கூடியது கிடையாது, நீர்நிலையில வளரக்கூடியது கிடையாது. அப்ப ஹனுமன் பறந்து போய் மலையை தூக்கிட்டு வந்தான். அப்ப மலையில இருந்து தான் இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ மலைகள் எத்தனையோ லட்சம் செலவுலோட அவங்க வந்து இந்த ரிசர்ச்சை கண்டக்ட் பண்ணாங்கம்மா. ரிசர்ச் கண்டக்ட் பண்ணி பல மூலிகைகளை அவங்க வந்து மலையில இருக்கக்கூடிய மூலிகைகள், நல்ல அற்புதமான சக்தி வாய்ந்த மூலிகைகளை கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி கடைசியில 3 மூலிகைகளை அவங்க வடிகட்டி எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க இந்த சஞ்சீவனை பத்தின சில குணாதிசயங்களை செவி வழி செய்தி கேட்டது. அதுக்கும் மேல பலர் சொல்றது கிராம மக்கள், ஊர் மக்கள், இந்த மாதிரி இந்த சாமியாடிகள், இந்த மாதிரி எத்தனையோ வந்து அதீத சக்தி வாய்ந்தவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா. நான் ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணியிருக்கேன், சக்தி பண்ணியிருக்கேன், அந்த சக்தி எனக்குள்ள நின்று பேசும் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா. இந்த குறி சொல்றவங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா. அவங்கெல்லாம் உண்மையாவே ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணியிருப்பாங்க, ஒரு சிறு தெய்வத்தை சித்தி பண்ணியிருப்பாங்க. அந்த தெய்வம் நின்று சொல்லும் அப்படின்றது உண்மை. அப்ப அவங்க கிட்ட எல்லாம் நிறைய கேதர் பண்றாங்க. அப்ப சஞ்சீவனை பத்தின சில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்களுக்கு தெரியுது. என்னென்ன அப்படின்னா, சஞ்சீவினி ஒரு வளைஞ்சி திரிஞ்சு ஒரு சின்ன வேர் மாதிரி, அது சுருள் மாதிரி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி தண்ணியில விடும்போது அது தண்ணி ஓடுற திசை இல்லாம ஆப்போசிட்டா அது நீந்து பாம்பு மாதிரி ஓடக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆப்போசிட். ஆமா,
இது அத்தனைக்கும் அத்தாட்சி கிடையாது, சயின்டிபிக் எவிடன்ஸ் கிடையாது. நம்ம இந்த காலத்து மக்களா படிச்சவங்களா நம்ம பேசலாம். ஆனா ராமாயணத்துல இதுக்கு அத்தாட்சி இருக்கு, ஓகேங்களா. அப்ப சஞ்சீவினி பொய்யா? பொய் கிடையாது, உண்மைதான். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி நான் ஒரு சஞ்சீவினி வேரை கொண்டு போயிட்டு கண்ணாடி முன்னாடி நிக்கிறேன்னா நான் மட்டும் தான் தெரிவேன், அந்த வேர் தெரியாது அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நெருப்புல போடுறோம் அப்படின்னும் போது எல்லா விறகுகள்ல இருந்து ஈர விறகா இருந்து எரியாம இது கருகிடுச்சுன்னா கூட இந்த சஞ்சீவினி கருகும் கருகாது, எரியவும் எரியாதுன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி நம் முன்னோர்கள், நம்ம மூத்த குடிமகர்கள் வந்து பாத்தீங்கன்னா, மூத்த குடிமகர்கள்னு சொல்ல முடியாது, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அதை ஆரோக்கியத்துக்காக பயன்படுத்துனாங்க அப்படின்றதும் கண்டுபிடிக்கிறாங்க. என்றும் இளமைக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்றதும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கும் மேல நிறைய செவி வழி செய்திகளை அவங்க கேதர் பண்றாங்க. அதுல ஒரு செவி வழி செய்தி என்ன அப்படின்னா, இது அத்தனைக்கும் அத்தாட்சி கிடையாது, பட் செவி வழி செய்தி. நம்ம பாம்பு கீரியினோட சண்டை பார்த்திருப்போம் இல்லைங்களா? பாம்பும் கீரியும் சிறிய சண்டை போடும்போது பாம்பு அத்தனை முறை கொத்தும் கீரிய 3 கொத்துக்கு கண்டிப்பா அந்த விஷம்ன்றது கீரி உடம்புல இறங்கும். 3 கொத்துக்கு மேல பாம்புக்கு வந்து விஷம் அவ்வளோ இருக்காது, கம்மியாயிடும்.
இருக்காது. ஆமா,
ஓகேங்களா? அது கொத்துற பாம்பா இருந்தாலும் சரி, விஷத்தை பீறிட்டு அடிக்கிற பாம்பா இருந்தாலும் சரி, அது அந்த நாமம் போட்டது விஷத்தை பீறிட்டு அடிக்கும், அந்த ரவுண்டா இருக்கிறது கொத்தும். அப்ப அந்த பாம்பு கொத்தி முடிச்சு அந்த பாம்பை வந்து துண்டு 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 துண்டா கீரி வந்து இது பண்ணி போயிட்டும். கடைசியில அந்த சண்டையில யார் ஜெயிப்பா அப்படின்னா கீரி தான் ஜெயிக்கும், பாம்பு ஜெயிக்காது. அப்ப அந்த கீரி சண்டை போட்டு முடிஞ்ச உடனே ஓடுமா, ஓடி போயிட்டு நிலப்பரப்பை நோண்டி ஒரு வேர் எடுத்து சாப்பிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அந்த வேர் என்னன்னு இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அது சஞ்சீவினி வேர் அப்படின்னு செவி வழி செய்தி சொல்றாங்க. அப்ப இவங்க உண்மையா அலசி ஆராயும் போது அது செவி வழி செய்தின்றது தப்பு, அது சஞ்சீவினி வேர் கிடையாது. சில இந்த கீரிகள் அருகம்பில்ல சாப்பிடுது, நிறைய கீரிகள் வந்து பாத்தீங்கன்னா சிறியானங்கை வேற சாப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க. சிறியானங்கைக்கு அப்படி ஒரு மருத்துவ குணம் அப்படின்றது இருக்குமா? யார் ஒருத்தர் தொடர்ந்து 48 நாள் சிறியானங்கை வேற சாப்பிட்றாங்களோ மக்கள் இதை பயன்படுத்தக்கூடாது. அதுல நிறைய சுத்தி பண்ணக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, வழிமுறைகள் இருக்கு. இருந்தாலும் சொல்றேன், அந்த சிறியநங்கை வேற சாப்பிட்றாங்களோ எந்த விஷமும் அவங்க உடலுள் பாயாது, விஷம் முறிந்து விடும் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கு குணப்பாடத்துல. புரியுதுங்களா? அந்த ஹெர்ப்ஸ்னோட ஒரு கேரக்டர் அது.
அப்ப அது நேரா போயிட்டு அது வந்து சஞ்சீவினியை சாப்பிடல. கீரி என்ன சாப்பிட்டது? சிறிய நங்கை வேற சாப்பிட்டது. ஸோ அப்ப அது கிடையாது, ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜாளி கழுகை பாக்குறாங்க. ராஜாளி கழுகை பத்தி ஒரு செவி வழி செய்தி வருது. மனிதருக்கு நிகரான ஆயுட்காலம் எதுக்கு அப்படின்னா ராஜாளி கழுகுக்கு அப்படிம்பாங்க. ராஜாளி கழுகு ஏறக்குறைய 70ல இருந்து 80 வருஷம் வரைக்கும் வாழுது அப்படிம்பாங்க. அந்த கழுகுனோட கூடு எங்க இருக்கும் அப்படின்னா உயரமான இடத்துல, அடர்ந்த காடுல, மனுஷ நடமாட்டமே இல்லாத இடத்துலதான் அது கூடு கட்டுமா. அந்த கூடு கட்டும் போது கண்டிப்பா அது ஒரு சஞ்சீவினி வேற கொண்டு வந்து தேடி வைக்கும் அப்படின்ற மாதிரி இதுவும் செவி வழி செய்தி தான், அட்டாச்சு கிடையாது. அப்ப அதுக்கும் என்ன சொல்லுவாங்க, அந்த கூடோட எடுத்து அந்த கூடு குஞ்சு பொறிச்சு அந்த பறவைகள் பறந்து போன பின்னாடி அந்த கூடோட எடுத்து நெருப்புல போடும்போது எல்லாமே எரிஞ்சு போயிடும், சஞ்சீவினி வேர் மட்டும் அப்படியே நிற்கும்.
சஞ்சீவினி வேர் மட்டும் அப்படியே இருக்கும்.
அதை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா குறவர்கள் அந்த மாதிரி நிறைய அந்த காட்டுல இருக்கவங்க அதை வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தினாங்க, என்றும் இளமையா இருக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க, அதிர்ஷ்டத்துக்கு பயன்படுத்தினாங்க, மகாலட்சுமி கடாட்சத்துக்கு பயன்படுத்தினாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, கடைசியா ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. ராஜாளி அந்த கழுகுனோட கூட வந்து கண்டுபிடிக்க முடியல, அது ரொம்ப தூரத்தை ரொம்ப தொலைவில் இருக்கு. சரி, அப்ப ஒண்ணு என்ன பண்ணாங்க, உயர்ந்த மலை, அடர்ந்த காடு, மலையில அடர்ந்த காடுல தான் இந்த சஞ்சீவினி இருக்கும். ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தாங்க. போனாங்க, பல ஹெர்ப்ஸை எடுத்தாங்க, அதாவது பல மூலிகைகளை எடுத்தாங்க. எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி கடைசியில 3 மூலிகைகள் நின்றுச்சு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உப்பு மறிக்கொழுந்து அப்படின்ற ஒரு மூலிகை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அனுமன் சஞ்சீவினி அப்படின்ற மூலிகை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜீவபத்ரா அப்படின்ற மூலிகை எடுத்தாங்க. இது எல்லாத்துலயும் அந்த பேரும் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இது சஞ்சீவினியா இருக்கலாம் அப்படின்ற ஒரு யூகத்துக்கு அவங்க வந்தாங்க. சஞ்சீவினோட உண்மையான கேரக்டர் என்ன, இறந்தவர்களுக்கு அதை கொடுக்கும்போது அவங்க எழுந்து உட்கார்ந்திக்கணும், உயிர்த்தெழணும், இறந்தவர்களை உயிர்த்தெழ வைக்கக்கூடிய வேர் அப்படின்றது தான் அதுக்கு பேரு. ராமாயணம் அப்படிதான் சொல்லியிருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த கேடர் வந்து எந்த மூலிகையுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணல. இப்ப நான் சொன்ன 3 மூலிகைகளுக்கும் அதிசக்தி வாய்ந்த மருத்துவ குணங்கள்ன்றது இருந்தாலும் இந்த கேடரை ஃபுல்ஃபில் பண்ணல. அந்த ரிசர்ச்சே கைவிட்டுட்டாங்க. புரியுதுங்களா? பல லட்சம் செலவு பண்ணி பல விஷயங்கள் ஆராய்ஞ்சி அலசி செய்ய முடியாத ஒண்ணுத்த ஒரு நான் வந்து ஒரு வேறு எடுத்து இதுதான் சஞ்சீவினி அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா அங்க தப்பு இருக்குமா? அது வந்து உண்மை அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை.
நிச்சயமாக.
அதுக்கும் மேல நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க போட்டோம். இது வந்து ஆதாரபூர்வமான ஒரு விஷயம். இப்பமா இப்பத்திய காலகட்டத்துல நான் வந்து ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கணும். இது சஞ்சீவினியா, இதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கணும். நான் எதையோ ஒரு உயிர் கொண்டு வந்து இது சஞ்சீவினி அப்படின்னு சொல்றேன்னா அது வந்து அங்க ஒரு பெரிய தப்பு அப்படின்றது இருக்கும். பட் சஞ்சீவினி அப்படின்றது யார் கையிலயும் இப்ப கிடைக்கல. இப்ப நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், அப்ப சஞ்சீவினின்றது உண்மையா பொய்யா? உண்மைதான், உண்மைதான்.
நிச்சயமா இருக்கும்.
ஆனா இது வந்து இப்பத்திய காலகட்டத்துல கடவுள் இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றது வச்சிருக்காரு. அதுக்கும் மேலமா நம்ம அவ்வளோ உயரமான ஒரு அடர்ந்த காடுகளுக்குள்ளெல்லாம் போனா எத்தனையோ விஷ எறும்புகள், விஷ பூச்சிகள் அதெல்லாம் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி அந்த குறவர்கள், அந்த காட்டுவாசிகள் அவங்களா எடுக்கிறாங்களா அப்படின்னா அதுவும் அங்க வந்து பாத்தீங்கன்னா குவரி. இந்த நாகமணி குவரி இருக்கு பாத்தீங்களா, அதே மாதிரிதான் குவரி.
ஆமா ஆமா
நாகமணின்றது உண்மைதான், ஆனா அவ்வளவு சட்டுன்னு எல்லாராலையும் எடுத்துட முடியுதா? நாகமணின்னு சொல்லி எத்தனை பொய் விஷயம் இருக்கு, அந்த மாதிரியும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாமா.
இருக்கு.
சஞ்சீவினி மூலிகை அப்படின்றது ஒரு காண கிடைக்காத, கிடைக்கிறதுக்கு அரிதான ஒரு மூலிகை அப்படின்றது உண்மை. அதை பத்தின இன்னும் எந்த ரிசர்ச்சும் வரலம்மா. அப்ப நம்ம வந்து நான் சஞ்சீவினி வச்சு மகாலட்சுமியை கூட்டிட்டு வந்து என் பக்கத்துல உட்கார வச்சுக்கிறேன் அப்படின்னா சஞ்சீவினியே ஃபர்ஸ்ட் கிடைக்கிறது இல்லை, அப்புறம் எங்கிருந்து நம்ம மகாலட்சுமி கூட்டிட்டு வந்து நம்ம பக்கத்துல உட்கார வைக்க முடியும்? அதுக்கும் மேலமா மகாலட்சுமியை கூட்டிட்டு வந்து பக்கத்துல உட்கார வைக்கணும், நீ ஆரோக்கியமா இருக்கணும்னா எத்தனையோ வழிமுறைகள் இருக்க தானமா செய்யுது. நம்ம ஏன் வந்து சஞ்சீவினியை தேடியே ஓடணும் இல்லைங்களா?
ஏன்னா நிறைய பேர் அந்த வேரை வந்து விற்கிறாங்க. இது அரிய பல மலைகள்லேருந்து கொண்டு வந்தது, இதை பூஜை அறையில வைக்கிறதுனால மகாலட்சுமி வசியம் ஏற்படும், அதே மாதிரி நீங்க வந்து உடல்ல இருக்க வியாதிகள் நீங்கும்னு இதற்கு நீங்க ஒரு அழகான ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கீங்க. இப்போ இதுக்கான மந்திரம் அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்க ஏற்கனவே குறிப்பிட்ட மந்திரத்தை வந்து நம்ம எத்தனை நாள் எத்தனை முறை ஒரு நாளைக்கு வந்து பிரயோகம்?
மா அது வந்து மிருத சஞ்சீவினி மந்திரமே இல்லையேம்மா. அது மிருத்த சஞ்சீவினி மந்திரமே இல்லம்மா.
மந்திரமும் இல்லை.
மிருத்த சஞ்சீவினி மந்திரம்ன்றது இன்றளவும் சுக்கராச்சாரியாருக்கு மட்டும்தாம்மா தெரியும்.
ஓகே,
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லணும்னா எனக்கு சிவன் வந்து போதிச்சிருக்கணும் அந்த மந்திரத்தை, அப்பதான் நான் சொல்ல முடியும். அப்ப இந்த மந்திரம் பலனளிக்காதா அப்படி சொல்ல முடியாது. பட் ஆனா இது மிருத்த சஞ்சீவினி மந்திரம் கிடையாது அப்படின்றதுமா ஒரு ஆன்மீகவாதிகளுக்கு, ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனுக்கு they can able to realise அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, மாதங்கி தாயாரை வழிபாடு பண்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும். எந்த ஒரு இறை சக்தியை சித்தி பண்றாங்க, மந்திர உபசரணையில இருக்காங்க, உபாசகர்களா இருக்கிறாங்க அப்படின்னாலும் உங்களால சொல்ல முடியும். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயம் வருது. இது வந்து போகர் சொன்ன மந்திரம், இது காயக்கல்ப மந்திரம் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அதனோட பலன்கள்லாம் நம்மளுக்கு தெரியாதும்மா. நம்ம வந்து நம்ம செஞ்சு பார்த்தா சொல்லி பார்த்தா தான் தெரியும். ஆனா இதுல மிருத சஞ்சீவினி மந்திரத்துக்கு சமமான பலன்கள் தரக்கூடிய மந்திரங்கள் அப்படின்றது இருக்குமா. அதை இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கான ஒரு தெளிவு கிடைக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை தான் வந்து சஞ்சீவினி வேர்னு நினைச்சு வாங்கி நிறைய ரூபாய் கொடுத்து வாங்கி வீட்டில் வைக்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒரு தெளிவு கொடுத்த ஒரு பதிவாக இருந்தது இருக்கு. ஆனால் இன்னும் அது தேவ ரகசியமாக தான் இருக்கு.
உண்மை உண்மை.
அது யாருக்கும் வந்து சுக்கராச்சாரியார் போதனையே செய்யலை அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.